ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த வீர தமிழச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம இந்திய நாட்டுடைய நிதி அமைச்சர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்ட தேசிய பொதுக்குழுவில் திருமதி nirmala sitharaman அவர்களை உங்க தாய்மொழியில பேசுங்க அப்படின்னு நம்ம தமிழை பேச வைத்து மேலும் தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம nirmala sitharaman அவர்கள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலையும் மற்றும் ஹிந்திலையும் அவங்க வந்து பேசியிருக்காங்க. தமிழர்கள் நிறைய பேர் வந்து இந்த மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் தமிழர் அப்படிங்கிற வகையில் நீங்கள் தமிழ்லையும் உங்களோட உரையை வந்து தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு உடனே நம்ம nirmala sitharaman அவர்கள் அவங்களோட உரையை தமிழிலேயே பேசி தமிழர்களுக்கான பெருமையை, தமிழச்சி அப்படிங்கிற ஒரு பெருமையை அவங்க வந்து நிலைநாட்டியிருக்காங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கும் தமிழருக்கும் திருவள்ளுவருக்கும் நம்மளுடைய சித்தர்களுக்கும் மரியாதை தரும் மோடி அவர்களை கண்டிப்பாக நம்ம வந்து வணங்கி பாராட்ட வேண்டும். ஒரு
இந்த ஒரு பெரிய சபையில என்ன தமிழ்ல பேச சொன்னாங்க. இந்த இன்னைக்கு பொலிட்டிக்கல் ரெசல்யூஷனா எடுத்துட்டு வந்த விஷயம், பத்து வருஷமா இந்த நாட்டுல நம்மளுடைய பணம் பணம் வரி இந்த எல்லா விஷயத்திலையும் நம்ம நாடு எப்படி அஞ்சாவது நிலைக்கு வந்திருக்கு பத்தாவது நிலையிலேருந்து அப்படிங்கிறத எடுத்து சொன்னதா இருந்தது. அதே சமயம் அஞ்சாவது நிலைக்கு வந்துட்ட பிறகு கூட வரப்போற டேர்ம்ல நம்ம ஜெயிச்சு வந்து மூணாவது முறையா பிரதமர் ஐயா பிரதமர் ஆகும்போது நம்ம நாடு மூணாவது ரேங்க் வரும்ன்றதையும் எப்போதும் எடுத்து சொல்லிட்டு வந்தோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அயராத முயற்சி. அந்த அயராத முயற்சியின் மூலமா நம்ம நாடு கீழ்மட்டத்திலேருந்து அஞ்சாவது நிலையில நொறுங்கி போகக்கூடிய அந்த நிலையில இருந்த அந்த ஃப்ரஜைல் ஃபைவ் சொல்றோம், நொறுங்கி போகக்கூடிய அந்த நிலைமையில இருந்த நம்ம நாட்டை இன்னைக்கு உயர்த்தி மேலேஞ்சு அஞ்சாவது இடத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. அடுத்த தரம் மூணாம் தரமா நான் பிரதமரா வந்தேன்னா அது மூணாவது நிலைக்கு நான் எடுத்துட்டு போகக்கூடிய சக்தி நம்ம நாட்டுல இருக்கு. நம்ம நாடு நல்லா வளருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டுல ப்ராஜெக்ட்ஸ் பணம் கொடுக்குறேன்னு அவங்களே முன் வராங்க. அதன் காரணமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்னைக்கு நம்ம பலவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நடத்துறோம். விரைவில் மூணாவது ஸ்தானத்துக்கு போறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல ஒரு முயற்சி எடுத்த மாண்புமிகு பிரதமர் ஐயாவுக்கு நாம் எல்லோரும் கூட, அதனாலதான் அவரோட ஒரு வாக்கியம் இருக்கு பாருங்க, எல்லாரோடையும் கூட சேர்ந்து இருப்போம், எல்லாருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமாக இருப்போம், அதே மாதிரி எல்லாருக்கும் முன்னேற்ற வழியில எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி செய்வோம். அதை தவிர எல்லாருடைய நம்பிக்கையும் அவங்க உழைப்பும் இதுல சேர்ந்து இருக்கும். அப்பதான் நம்ம நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக மாறும் சொன்னார். அதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம்.
இதுதான் இதுதான்.
நான் இங்கிலீஷ்ல சொன்னதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால நான் தமிழ்ல இன்னும் நிறைய சமயம் எடுத்துக்காம, மூணாவது முறையா மோடி அவர்கள் ஜெயிச்சு நம்ம கட்சி.